Hello, welcome back to another video. So இந்த வீடியோவில் நம்ம Saudi யிலேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. So I got the room all for myself. என்னோடய ரூம்மேட்டும் கிளம்பிட்டான். ஸோ இந்த ஃப்ளோர்லேயே வந்து, அதாவது இந்த கம்பார்ட்மெண்ட்டில் நான் மட்டும் தான் இருக்கேன். இந்த ரூமில் உள்ளவனும் போயிட்டாங்க, இந்த ரூமில் உள்ள ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டாங்க. ஸோ இந்த என்டையர் வில்லாலே நான் மட்டும் தான் இருக்கேன். ஸோ எல்லாருக்கும் இந்த விசா கொஞ்சம் கொஞ்சமாக முடியுதுல, அவங்க எல்லாரையும் முடிய முடிய வந்து அமுச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து 6 months ஆகுது இந்த கம்பெனிக்கு. ஸோ இன்னும் எனக்கு 2 days இருக்குது. 2 டேஸில் நானும் கிளம்பிடுவேன். இந்த 2 டேஸ்க்குள்ளே நம்ம வந்து சேலரி வாங்கணும், அதுக்கப்புறம் கிளியரன்ஸ் வாங்கணும் ஆஃபீஸில் இருந்து, அதுக்கப்புறம் பேக் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. ஸோ அதை நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் பேக்கிங் பண்ண போகிறேன். பேக்கெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. பேக்கிங் பண்ண இப்போது. ஸோ கண்டினியூ பண்ணுறேன் நான். ஸோ நிறைய துணி வந்து நான் போடாமலே வந்து திரும்ப கொண்டு போகிறேன். ஸோ நான் அந்த தப்பு பண்ணிட்டேன். 6 மந்த்துக்கு ரொம்ப நிறைய துணியெல்லாம் கொண்டு வந்துட்டேன். நீங்கள் இதே மாதிரி கிளம்புறீங்க அப்படின்னா துணியை கம்மியாகவே கொண்டு வாங்க. என்ன மாதிரி நிறைய கொண்டு வந்துடாதீங்க, போடவே முடியல என்னால். இன்னும் நமக்கு வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட் கிடைக்கல, கிளியரன்ஸ் வாங்கணும். ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஆஃபீஸ் போயிட்டு எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடிச்சுட்டு எல்லா ஹெல்மெட்டு யூனிஃபார்மெல்லாம் கொடுத்துட்டு நம்ம கிளியரன்ஸ் வாங்கிட்டு சேலரியும் வாங்கிட்டு வர வேண்டியது பாக்கி. ஸோ அதையும் அதுக்கப்புறம் நம்ம போகிறதுக்கான டிக்கெட்டையும் வாங்கிட்டு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ கிளியரன்ஸ் வாங்குகிற ப்ராசஸில் இருக்கேன். இப்போது எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் சைன் வாங்கணும், நமக்கு எந்த டியூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
3,000 years later.
So பேக்கப்லாம் பண்ணி ஓரளவு ரெடியாக வச்சாச்சு. ஸோ கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கிற துணியெல்லாம் இந்த பேக்கில் கொண்டு போக போகிறேன். ஸோ இது ஃபுல்லாகிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போக போகிறதுல எல்லாமே வந்து யூஸ் பண்ணது. ஸோ ரூம் காலி. நமக்கு ஃபைனல் செட்டில்மெண்ட்லாம் கிடச்சிருச்சு. அதையும் வாங்கிட்டு டிக்கெட்டையும் வாங்கிட்டு வந்தாச்சு ரூமுக்கு. இப்போ பேக்கப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாளைக்கு வந்து நமக்கு Flight. ஸோ ஓரளவு எல்லாம் பக்காவாக பேக் பண்ணியாச்சு. ஸோ நாளைக்கு சந்திப்போம்.
The next day.
So கிளம்பியாச்சு. ஷூவெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டேன். ஷூ தெரியுதா? எஸ், ஏர்போர்ட் காஸ்டியூம் இதுதான்.
ஷூ போட்டாச்சு. ஒரு பேகு, அப்புறம் ஒரு செக்இன் பேகு எடுத்து வச்சாச்சு. எல்லாம் காலி. ஸோ ஏர்போர்ட் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வழக்கம் போல் எல்லாத்தையும் பஸ்ஸில் அள்ளி போட்டு கூப்பிட்டு வந்து தமாம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து விட்டாங்க. ஸோ டிக்கெட்லாம் வாங்கி நம்ம ரெடி ஆயாச்சு, உள்ளே போக வேண்டியது தான் பாக்கி. ஏர்போர்ட்டில் எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடிச்சுட்டு நம்ம இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்புக்குள்ளெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற போகிறோம். ஸோ நான் அந்தளவு பெருசாக கவர் பண்ணல ஏர்போர்ட்டெல்லாம், நீங்கள் பார்த்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு 3 டைம் போட்டேன் ட்ராவலிங் வீடியோவாக. ஸோ அதனால் இந்த வாட்டி ஷார்ட் அண்ட் சிம்பிளாக முடிச்சிட்டேன். இப்போ மும்பை வந்து இறங்கியாச்சு. நமக்கு Dammam to Mumbai, Mumbai to Chennai flight ticket. So மும்பையிலேருந்து ஒரு 12 ஹவர்ஸ் வெயிட்டிங்க்கு அப்புறம் நம்ம சென்னை போகணும். ஸோ மும்பையிலேருந்து போர் அடிக்குமே அப்படின்ட்டு 12 மணி நேரத்துக்கு ஸோ நாங்கள் வெளியே போகலான்ட்டு கிளம்புறோம். வெளியே போயிட்டு மும்பை எப்படி இருக்குது அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு திரும்ப சென்னை கிளம்பி போக வேண்டியதான். ஸோ ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் பக்கத்தில் ஒரு டாம் இருக்குது அப்படின்னு பார்த்து டாமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே கொஞ்ச நேரம் போய் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு திரும்ப ஏர்போர்ட்டுக்கு வரலாம்.
Later.
So fresh ஆகிட்டு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் கரெக்டாக ஏர்போர்ட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். மும்பை டொமஸ்டிக் டெர்மினல்லேருந்து நமக்கு இப்போது சென்னைக்கு Flight. ஸோ எந்த டெர்மினல்னு கண்டுபிடிச்சி போய் நாங்கள் போய் சேர்றோம். ஸோ நீங்கள் இந்த பேலன்ஸ் இருக்கிற வீடியோவை மியூசிக்கோடு என்ஜாய் பண்ணுங்கள், மும்பை ஏர்போர்ட்டை பார்த்துக்கிட்டு. ஸோ அடுத்து நம்ம சேனலில் இன்டர்வியூ ஹண்ட்டு, விஎஃப்எஸ் ப்ராசஸ், அப்புறம் Saudi விசா அப்டேட்டுன்ற நிறைய வீடியோலாம் வந்துட்டுருக்கு. So stay tuned.